வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி இன்று மாலை நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, விண்வெளிக்கு செல்ல துடிக்கும் திமுக, திமுகவுக்கு வானம் வசப்படுமா? என்ன சார் ஒரே குண்டு போடுறீங்க, விண்வெளிக்கு போகிறாங்களா அப்படின்றீங்களா? ஆமாம், விண்வெளிக்கு செல்வதற்கான முயற்சிகளை தொடங்கிவிட்டார்கள். இதுதான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற முக்கியமான செய்தி. நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. திமுகவின் தலைவரும் தமிழகத்தின் முதலமைச்சரும் ஆகிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் மருமகன், அதாவது அவரது மகளை திருமணம் செய்தவர் சபரீசன். சபரீசன் தான் வந்து திமுகவில் ஐடி விங்கில் பின்னாடி இருக்கார், அது இருக்காருன்னு எல்லாருமே ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போது சபரீசனின் சகோதரராகிய ஹரிஹரன் என்பவர் தான், ஹரிஹரன் மற்றும் சமீர் பாரத் ராம் என்ற இருவரும் சேர்த்து முன்னெடுத்திருக்கக்கூடிய முயற்சி தான் வானம் ஸ்பேஸ் ஆசிலரேட்டர் அப்படின்றது அந்த கம்பெனியோட பேர். வானம் ஸ்பேஸ் tech accelerator. அதாவது கிட்டத்தட்ட ஈலான் மஸ்குக்கு டஃப்பு கொடுக்குற மாதிரி இங்கே ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஈலான் மஸ்க் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமாக நாங்கள் உங்களெல்லாம் மார்ஸுக்கு கூட்டு போகிறோம் அப்படின்னு ஏற்கனவே அட்வான்ஸ்டு டிக்கெட் ரிசர்வேஷன்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அதன் மூலமாக டெக்னாலஜியை டெவலப் பண்ணி வான்வெளிக்கு உங்களை அழைத்து செல்ல நாங்கள் தயாராகிவிட்டோம் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொன்னார். ஸோ டெக்னாலஜியில் இருந்து இப்போ ட்ரம்ப்போட ஆட்சியில் அரசு பதவிக்கும் வந்துட்டார். அரசாங்கத்தோட இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேட்டர் கம் அதோட டெக்னிக்கல் கன்சல்டன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பதவியில் ஈலான் மஸ்க் அமர்த்தப்பட்டு இருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்கே சபரீசன் அண்ட் ஃபேமிலி அரசியலிலிருந்து விஞ்ஞானத்துக்கு விண்வெளிக்கு போகிறதுக்கு உண்டான வேலைகளை தொடங்கிட்டாங்க. vaanam space tech accelerator அப்படிங்கிறது தான் அந்த நிறுவனத்தின் பெயர், சுருக்கமாக வானம். இதோட ஸ்பெஷல் கன்சல்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரோவில் பணிபுரிந்த ராக்கெட் விஞ்ஞானி ஆகிய நம்பி நாராயணன் அவர் தான் வந்து இதுக்கு தலைமை. இந்த நிறுவனம் வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த துவக்க விழாவுக்கு இவர் ராக்கெட் மேன் அப்படின்ற இவரோட நம்பி நாராயணனோட வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக எடுத்தாங்கல்ல, அந்த படத்தில் அந்த கேரக்டரில் நடித்த மாதவனையும் கூப்பிட்ருக்காங்க. எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியல. சரி, கொஞ்சம் ஒரு சினிமா கிளாமர் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தொடங்கினாங்களான்னு தெரியல. ஆனாலும் அதை பற்றிய செய்திகள் வந்து பெருசாக நம்ம ஊடகங்களில் பேசப்படலை. அதனால தான் நாம் பேசுவோம், நம்மளாச்சும் பேசுவோமே அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்தோம். தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா 950 கோடி செலவில் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட இருப்பதாக சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக என்ன செய்ய போகிறாங்க இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 விஷயங்களை பிளான் பண்ணுறாங்களாம். ஒன்று வந்து பல்வேறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், புதிதாக தொடங்கக்கூடிய ஸ்பேஸ் டெக்னாலஜி சம்பந்தமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு ஃபண்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கோணம். இன்னொரு புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதனால தான் ஸ்பேஸ் டெக் ஆக்சிலரேட்டர்னு பேர் வச்சுருக்காங்க. விண்வெளி தொழில்நுட்பத்தை விரைவாக செய்வதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக முதல் கட்டமாக இந்த வேலை செய்யப்படும். இரண்டாவது கட்டமாக என்ன வேலை செய்யப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஸ்பேஸுக்கு போகிற ராக்கெட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஃபியூவல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபியூவல் ப்ரொப்பலண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எரிபொருளை விலை குறைந்த விலையில் தயாரிக்கிறதுக்கு உண்டான ஆராய்ச்சிகளில் ஈடுபட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த லான்ச் ப்ரோக்ராமை கலைஞர் டிவியில் உட்காந்து ஈலான் மஸ்கே பார்த்ததாகவும், பார்க்கும்போது பெரியார் இல்லை என்றால் இது சாத்தியம் இல்லை அப்படின்னு ஈலான் மஸ்கே தன்னுடைய நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி செய்திகள் சொல்கிறாங்க. எல்லா பத்திரிகைகள்லையும் அந்த செய்தி, அமெரிக்காவில் வந்த செய்திகளில் இந்த செய்தியும் குறிப்பாக சொல்லப்படுகிறது. அதாவது உலகத்தில் அமெரிக்காவில் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற ஒரு தனியார் நிறுவனத்தை தாண்டி விண்வெளி ஆராய்ச்சிக்காக தொடங்கப்பட்ட ஒரு இன்னொரு நிறுவனம் அப்படின்னு சொன்னால் இந்த vaanam space tech accelerator மட்டும்தான். வேறு இதுவரை வேறு உலகத்தில் வேறு யாரும் தனியாராக இது போல் ஒரு பெரிய நிறுவனத்தை தொடங்கணும், விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடணும் அப்படின்லாம் வரல. இதுவரை வந்து எல்லாம் அந்தந்த நாடுகளில் இருப்பவர்கள் தான் அந்த விண்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபடுவாங்க. முதல் முறையாக விண்வெளி ஆராய்ச்சியை ஒரு தனியார் நிறுவனம் தொடங்கியது என்றால் அது ஈலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ். இப்போ அதுக்கு அடுத்தாலன்னா நம்ம தமிழகத்தில் தொடங்கப்பட்டு இருக்கக்கூடிய வானம் ஸ்பேஸ் ஆக்சிலரேட்டர். சரிங்க சார், யாரோ ஒரு ஹரிஹரன் தொடங்கினா உடனே அது வந்து திமுகவுக்கு ஆகிடுமா? அவர் வந்து முதலமைச்சரோட மருமகனோட சகோதரர்னு சொல்கிறீங்க, அது மட்டும் இதுக்கும் திமுகவுக்கு எப்படி சார் கிரெடிட் கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் வந்துடுவாங்க. நம்ம இன்னொன்று தான் கேட்குறோமே, திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு தவறு செஞ்சால் கூட அவர் வந்து ஏதோ ஒரு வகையில் திமுகவுக்கு ரிலேட்டடு, அதனால அந்த தவறு திமுக தான் செஞ்சதுன்னு அந்த பழியை தூக்கி திமுக மேலே போடும்போது இந்த கிரெடிட்டை திமுக மேலே கிட்ட கொடுத்தா உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படின்னு தான் நாம் கேட்கணும். இந்த இடத்துல வந்து திமுகவை வெறுப்பவர்கள் அப்படின்லாம் பார்க்காமல் இதை ஒரு தமிழன் செய்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் இதில் உங்களுக்கும் அதோட பவர் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதாவது சன் டிவி, சன் தொலைக்காட்சி தொடங்கப்படக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ வட இந்தியாவில் ஜி டிவி மட்டும்தான் ஃபேமஸ்ஸு. அவங்க தான் சேட்டலைட்லாம் வச்சுருக்கிறாங்க, சேட்டலைட் வேறு எங்கேயோ வாடகைக்கு வாங்கி வச்சுருக்காங்க. அதில் ஒரு டிரான்ஸ்பாண்டரில் எங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் டெய்லி கொடுங்க, சாயங்காலம் ஒரு 6 மணிலேருந்து 8 மணி வரை எங்களுக்கு ஒரு டைம் ஸ்லாட் கொடுங்கன்னு சொல்லி சன் டிவியை தொடங்குவதற்காக கலாநிதி மாறன் வந்து பாம்பேயில் போய் ஜி டிவி ஓனர் சுபாஷ் சந்திராவை பார்க்க போகிறார். அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருந்தாலும் காலையிலேருந்து மத்தியானம் வரை சும்மாவே உட்கார வச்சுட்டு இவங்கெல்லாம் வந்துட்டாங்க பாரு தமிழ்நாட்டிலேருந்து ஏதோ சேனல் ஆரம்பிக்கிறேன்னு, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி அவமதித்து அவரை சந்திக்காமலேயே விட்டுட்டு 1 மணிக்கிட்ட மேலே வந்து பார்த்துட்டு, ஓ நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா, என் பிஏ பார்த்து டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு போங்க, நான் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார் அவர். அதன் பிறகு தான் வந்து கலாநிதி மாறன் வந்து பிலிப்பைன்ஸ் போய் அங்கே இருந்த நிறுவனங்கள் கூட பேசி அங்கே இருக்க ஒரு சேட்டலைட்டில் டிரான்ஸ்பாண்டர் வாடகைக்கு எடுத்து சன் டிவி தொடங்கப்பட்டது. அதன் பிறகு சன் டிவி தென்னிந்தியா முழுவதும் இந்த மீடியாவையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வளர்ந்தது என்பது ஒரு வரலாறு. சரியா? அதே வரலாறு மீண்டும் திரும்பணும், மீண்டும் நடக்கணும். எப்படி ஒரு மீடியாவில் சன் டிவியை தவிர்த்து ஒரு வேலை செய்ய முடியாது சவுத் இந்தியாவில் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்கோ, ஆமாம் ஆமாம், மலையாளத்துலேயும் இருக்குதுங்க, கன்னடத்தில் இருக்குது, அந்த தெலுங்குலேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் சன் டிவி தான் ஊடுருவல் வந்து அந்த பெனிட்ரேஷன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுல ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. அதன் மூலமாக தென்னிந்தியாவின் மொத்த ஊடகமும் வேறு பார்ப்பனர்கள் கையில் இருந்த ஊடகத்தை பூரா நாம் வந்து கையில் எடுத்து மற்ற செய்திகளையும் பரப்ப முடியுது. ஆனாலும் என்னை போன்றவர்களுக்கு அனுமான், ராமாயணம், விநாயகர் அப்படின்லாம் சன் டிவியில் தொடர்கள் வருவது கொஞ்சம் வருத்தம் தரக்கூடிய செய்தி தான். அதையெல்லாம் சன் டிவி செய்யக்கூடாது அப்படின்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இருப்பினும் இந்த சேட்டலைட் டெலிவிஷன் அப்படின்ற இடத்துல வந்து சன் டிவியோட ப்ரெசன்ஸ் வந்து தவிர்க்க இயலாத ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதை போலவே முதல் முறையாக விண்வெளி அப்படின்ற ஒரு இடத்துக்கு இது வந்திருக்கு. சரி சார், விண்வெளிக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு ஃபண்டு கொடுக்க போகிறாங்க, ப்ரொப்பலண்ட் தயாரிக்க போகிறாங்க, இதனால நமக்கு என்ன சார் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். இதன் மூலமாக உருவாகக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்னன்றதை முதல்ல யோசிக்கணும். ரெண்டாவது, சயின்ஸை பற்றி மாணவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படும். என்ன நடக்கும்? ஸ்கூலு, காலேஜஸ் எல்லா இடத்துலையும் ஸ்பேஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக விண்வெளி பற்றிய செய்திகளை படிக்கலாம். இந்த வானம் நிறுவனத்தில் போய் அவங்க போய் அங்கே நடக்கக்கூடிய இனிஷியேட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதன் மூலமாக விஞ்ஞானத்தின் மீது மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வரும். ஸ்பேஸ் எக்ஸ்னு ஒரு டெக்னாலஜி இருக்குங்க, அது வந்து அமெரிக்காவில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன தோணும்? அது எங்கேயோ அமெரிக்காவில் இருக்குப்பா, நமக்கு அதெல்லாம் நம்ம போக முடியுமா அப்படின்ற ஒரு சிந்தனை வரும். இங்கே தூத்துக்குடியிலே இருக்குப்பா வாப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? மாணவர்களுக்கு ஒரு நெருக்கம் ஏற்படும் விஞ்ஞானத்தோடு. விஞ்ஞானத்தோடு நெருக்கம் ஏற்பட ஏற்பட பகுத்தறிவு வளரும், மூட நம்பிக்கைகள் குறையும். அடுத்த தலைமுறை எப்படி ஒரு டைடல் பார்க் மூலமாக தமிழகம் ஒரு பெரிய பாய்ச்சலில் முன்னாடி போச்சோ, அதை போலவே இந்த விண்வெளி தொழில்நுட்பத்தின் ஆராய்ச்சிகளின் மூலமாக தமிழகம் அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர, இந்த இடத்துல திமுக பண்ணிச்சு, அதை பண்ணிச்சு, இதை பண்ணிச்சுன்னு நொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கவங்க சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருக்க வேண்டியதுதான். உங்களுக்காக காலம் காத்து இருக்காது, காலம் முன்னோக்கி சென்று கொண்டே தான் இருக்கும். அண்ணா வழியில் சொல்வதென்றால் வசவாளர்கள் வாழ்க. வசவு சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. எப்படி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி மூலமாக ஒரு முழு பாய்ச்சலில் முன்னாடி போச்சோ, அதை போலவே இந்த விண்வெளி தொழில்நுட்பத்தின் மூலமாக தமிழகம் அடுத்த பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.